எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் என் நண்பர் என்கிட்ட ஒரு வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். ஒரு நாள் அவர் மனைவி அவர்கிட்ட வந்து, இன்றைக்கி கொஞ்சம் துணியை வந்து கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், வாஷிங் மிஷினில் நிறைய துணி போட்டுறாதீங்க, ஏன்னா வேலை செய்கிற அம்மா வந்து 3 நாள் வந்து லீவ் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. எதுக்குமா லீவ் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அவங்க அவங்க பேத்தியும் பொண்ணையும் பார்க்க ஊருக்கு போயிருக்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டார் அவர். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க மனைவி வந்து, நம்ம வேலை செய்கிற அம்மாவுக்கு ஒரு 500 ரூபா கொடுக்கலான்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதுக்கு தேவையில்லாத டைமில் அவங்களுக்கு 500 ரூபா கொடுக்குற? எப்படி இருந்தாலும் தீபாவளி வரப்போகுது, அப்போ தீபாவளி போனஸ்ன்னு சொல்லிவிட்டு நம்ம கொஞ்சம் கொடுக்கணும்ல காசு, அப்போ அந்த 500 ரூபாவை கொடுத்துடலாம், இப்போ எதுக்கு நீ கொடுத்த தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லும் போது அவங்க மனைவி, அதுக்கு இல்லைங்க, ஏன்னா அவங்களே கொஞ்சம் ஏழையில் இருப்பாங்க, இப்போ ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அவங்க ஊருக்கு போகும்போது பேத்தி பொண்ணை பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்ம கொடுக்குற காசு வச்சுட்டு சம்மோட அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், நம்ம கொடுக்கலாம், பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து, நீ இப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ரொம்ப எமோஷனாக ஆகிற, இந்த 500 ரூபா பெரிய டிஃப்ரென்ஸ் வந்துடாது, எதுக்கு வீண் செலவு வேணாம் அப்படின்னு சொல்லும் போது, நீ அப்போ அவங்க வந்து, நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்றைக்கி ஈவினிங் நம்ம வந்து பீஸா வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம்ல, அதை நான் கேன்சல் பண்ணிடலான்னு இருக்கிறேன், அதுக்கு வாங்கலான்னு வச்சுருந்த 500 ரூபாவை தான் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இவர், ஸோ நாங்கள் வீட்டில் சாப்பிட்லான்னு வச்சுருந்த பீஸா எடுத்து அவங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்ல போகிறேன் அப்படி தானே அப்படின்னு கேட்கும்போது, இவரும் சரி ஒரு அரை மனசோட சரி உனக்கு என்ன பண்ணுதோ ஓகேன்னு சொல்லிட்டு விட்டாராம். ஒரு 3 நாள் கழித்து அந்த வேலைக்காரம்மா வீட்டுக்கு வந்து விட்ட வேலையெல்லாம் அவசர அவசரமாக பண்ணிகிட்டு இருக்கும்போது என் நண்பர் கேட்டிருக்காரு, எப்படிங்க ஊரில் எல்லோரும் எப்படி போச்சு? அவங்க சொன்னாங்க, ரொம்பங்க செலிப்ரேஷன் நல்லாவே போச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அவங்க கேட்டிருக்காரு, எப்படி பேர பொண்ணு எப்படி இருக்கிறா, உங்கள் பொண்ணு எப்படி இருக்கிறா, எல்லோரும் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது அப்போ தான் சொன்னாங்க, ஆமாம்மா அம்மா வந்து 500 ரூபா கொடுத்தாங்க, அதை வச்சு 2 நாள் ரொம்ப சந்தோஷமாக செலவு பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு இது, 500 ரூபா வச்சுட்டு 2 நாள் என்ன செலவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த வேலை செய்கிற அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க பேத்திக்கு வந்து இவங்க கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி நான் 150 ரூபாய்க்கு சென்னையிலேருந்து ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு போயிருக்கிறாங்க, எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அப்புறமா ஒரு 40 ரூபாய்க்கு ஒரு சின்ன ஒரு பொம்மை வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க பொண்ணுக்கு வந்து இனிப்பு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க.
போயிட்டு கோயிலில் வந்து அதே மாதிரி 50 ரூபா வந்து காணிக்கை செலுத்தியிருக்கிறாங்க. அவங்க பொண்ணு வந்து வேலைக்கு வந்து பஸ்ஸில் போயிட்டு வருவாங்களாம். அதால் அந்த பஸ் ஃபேருக்கு வந்து ஒரு 60 ரூபா கொடுத்துருக்குறாங்க. பொண்ணு கைக்கும் ஒரு வளையல் 25 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கிறாங்க. அவங்க பொண்ணோட ஹஸ்பண்ட் மாப்பிள்ளைக்கு வந்து 50 ரூபாய்க்கு வந்து ஒரு பெல்ட் வாங்கி கொடுத்துட்டு, அப்புறமா அவங்க பேத்திக்கு வந்து புக்ஸோ பென்சிலோ வாங்குறதுக்கு மீதி இந்த 75 ரூபா கொடுத்துட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 500 ரூபாய்க்கான செலவெல்லாம் கட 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 கடன்னு சொல்லிட்டாங்களாம். இவருக்கு அப்படியே இதை கேட்டுட்டு கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாராம். பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டுன்னு விட்டார். அதுக்கப்புறமா அந்த வீக்கெண்ட் வரும்போது திருப்பி வீக்கெண்ட் வந்துச்சுன்னா என் ஃப்ரெண்டு வந்து இந்த பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க வீட்டில். பீஸா ஆர்டர் பண்ணான்னு ஆர்டர் பண்ண போகும்போது அந்த பீஸாவில் வந்து 8 பீஸ் இருந்துச்சாம். அவருக்கு அந்த 8 பீஸையும் பார்க்க போகும்போது ஃபஸ்ட்டு பீஸ் வந்து ட்ரெஸ்ஸு மாதிரியும், செகண்ட் பீஸ் ஒரு டால் மாதிரியும், தேர்ட் பீஸ் வந்து ஸ்வீட்டும், ஃபோர்த்து பீஸ் வந்து கோயிலுக்கு காணிக்கை கொடுத்த மாதிரியும், சிக்ஸ்த்து பீஸ் வந்து அந்த பஸ் ஃபேர், செவன்த்து பீஸ் வந்து bangle, sorry sixth piece bangle, seventh piece belt, eighth piece வந்து books and somewhat pencil. So இது மாதிரி ஒரு ஒரு பீஸுக்கும் அவங்க சொன்ன ஒரு ஒரு செலவு பண்ண விஷயம் வந்து அவருக்கு வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு அதை பார்த்ததுலேருந்து. ஏன்னா இத்தனை இத்தனை காலமாக அவர் சாப்பிட்ருக்காரு. ஏன்னா அவர் பீஸா ரொம்ப பிடிக்கும் என் ஃப்ரெண்டுக்கு. ஸோ இத்தனை காலமாக அவர் பீஸா சாப்பிட்டதுலேருந்து இது மாதிரி பீஸாவை அவர் வந்து பார்த்ததே இல்லையா. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து வேற ஒரு கண்ணோட்டத்தில் அந்த 8 ஸ்லைஸ் பீஸாவை அவரை பார்க்க வச்ச அந்த வேலைக்காரி தான் பார்க்க வச்சாங்களாம். ஸோ அதுலேருந்து தான் அவருக்கு வந்து ஏதோ மண்டையில் நங்குன்னு யாரோ கொட்டின மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சாம். ஏதோ ஒரு நல்ல ஒரு ஃபீல் தான் ஆக்சுவலி அவருக்கு வந்துச்சாம். ஆனால் நம்ம இதில் சில பேர் அவர் சொல்லுவார், செலவு பண்ணுறதுக்காக நம்ம நிறைய பேர் வாழ்கிறோம், ஆனால் பல பேர் வந்து அவங்க வாழறதுக்காக தான் செலவே பண்ணுவாங்க. ஸோ இதுலேருந்து அவர் நல்ல விஷயத்தை அவர் எடுத்துக்கிட்டார். இதை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார் இந்த சம்பவத்தை. நம்ம நினைப்போம் ஒரு 500 ரூபா கொடுக்குறதுல என்ன ஆகும், 100 ரூபா கொடுக்குறதுல என்ன ஆகும் தெரிஞ்சவங்களுக்கு மேட்டுக்குன்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குமான்னு சொல்லிட்டு நானும் இது எனக்கும் ஒரு நல்லா பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதால் தான் நான் இதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். Thank you.